Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு டாபிக். அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான உத்தரவை இப்போ பிறப்பிச்சிருக்காங்க. கிராம ஊராட்சிகளில் யாரெல்லாம் அனுமதி இல்லாமல் வீடு கட்டுறாங்களோ, கட்டிடம் கட்டுறாங்களோ, அந்த கட்டிடத்திற்கு சீல் வைக்கிற அதிகாரத்தை அவங்க கிராம நிர்வாகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பற்றி தான் முழுமையான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றின தமிழக அரசு அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அனுப்பின அந்த லெட்டருடைய நகலும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களை, இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இப்போதைய இந்த லெட்டர். அதாவது எல்லாருக்கும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும், சென்னை மாவட்டம் நீங்களாக இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த லெட்டரை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து அனுப்பியிருக்காங்க. இது எதற்கானது, இதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிட அனுமதி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அனுமதியின்றி மேற்கொள்ளப்படும் கட்டுமானங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது, அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த லெட்டர்ஸ் அண்டு அந்த ஜீவோங்களை வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரசாணை நூற்றி பத்தொன்பது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடது. அதனோட அதன்படி இவங்க வந்து எல்லா நிலத்துக்குமே வந்து தமிழ்நாடு அரசு ஒற்றை சாளர முறை, அந்த சிங்கிள் விண்டோ இருக்கு இல்லைங்களா, அது மூலமாக இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதில் கட்டிடத்துடைய அனுமதியை மூணு வகையில் அவங்க வந்து கொடுக்கறதுக்கு வழி செஞ்சுருக்காங்க. அதன்படி நம்மளுடைய சுய சான்றினுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டுமானத்தை கட்டுமதி கட்டிக்கொள்றதுக்கு அரசு அனுமதி அளிச்சிருக்கு. அடுத்து கட்டிடத்தினுடைய பரப்பளவு பத்தாயிரம் சதுர அடிக்கு கீழே இருந்தால் அதை வந்து உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட இருந்தே அவங்க இணையதளத்தில் விண்ணப்பித்து அதுக்கான வரைபடங்கள்லாம் வந்து உரிய அலுவலர்களால் ஆய்வு செஞ்சு அவங்க அதுக்கான முழு அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து யாருக்கெல்லாம் பத்தாயிரம் சதுர அடிக்கு மேலே இருக்கோ, பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கோ, அவங்கெல்லாம் தொழில்நுட்ப அனுமதி வந்து டிடிசிபி இருக்காங்க இல்லைங்களா, நகர் மற்றும் ஊரப்ப ஊரமைப்பு துறை மூலம் அனுமதி பெற்று பெற்று இறுதி ஒப்புதல் கிராம ஊராட்சியினுடைய நிர்வாக அலுவலரால் வழங்கப்படுது. இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்க நடைமுறை. இந்த மாதிரி இவ்வாறு கட்டிட வரைபட அனுமதி பெறப்பட்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்டிடம்னும், இந்த மாதிரியான கட்டிட வரைபட அனுமதி பெறாமல் பெற்ற கட்டப்பட்ட கட்டிடங்களை வந்து அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்கள் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்டிடங்கள் வந்து முழுமையான ஆய்வுக்கு பின்னாடி கட்டப்பட்ட கட்டிடங்களாக இருக்கும். அவங்க வந்து ஆய்வு செஞ்சு எல்லாமே சரியாக இருக்கும். ஸோ முறையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படாமல் கட்டிட வரைபட அனுமதியும் பெறாமல் கட்டக்கூடிய அந்த அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களுடைய கட்டுமானத்தை நிறுத்துவதற்கு நகர் மற்றும் ஊரமைப்பு திட்டமிடல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று விதிகள் ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு மற்றும் எண்பது ஏ மற்றும் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட மேம்பாட்டு விதிகள் இதனுடைய படி நீங்கள் எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கிராம ஊராட்சியினுடைய நிர்வாக அலுவலருடைய அனுமதியின்றி க அனுமதியே இல்லாமல் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் நபர்களிடமிருந்து அந்த உரிய நிலம் தொடர்பான ஆவணங்கள், கட்டிட வரைபடத்தினுடைய அனுமதி இதை வந்து கோரி அறிவிப்பை அவங்களுக்கு கொடுக்கணும். அனுமதியின்றி கட்டப்படக்கூடிய கட்டுமானங்களை நேரடியாக போயிட்டு கள ஆய்வு செய்ய வேண்டும். கள ஆய்வினுடைய போது கட்டிடம் முழுமையாக கட்டப்பட்டிருக்கா இல்லை கட்டுமான பகுதி என்ன பணி ஏதாச்சும் மேற்கொள்ளப்படுதா அப்படிங்கிறதையும் அவங்க ஆய்வு செய்யணும். அடுத்து கட்டிட வரைபட அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்றும் அதிலிருந்து விதிமுறைகளை மீறி கட்டுமானம் அவங்க வந்து மேப்பை கரெக்டாக போட்டு தான் அந்த வரைபடத்துக்கு வந்து அனுமதி வாங்கியிருக்காங்களா, அப்படி வாங்கின ஒருவேளை வாங்கியிருந்தாங்கன்னா அந்த மேப்பை வச்சு தான் அவங்க கரெக்டாக கட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். கட்டுமானம் முடிவு பெற்றிருப்பின் அதனுடைய முடிவறிக்கையை வந்து அந்த உரிய தொழில்நுட்ப அலுவலரிடமிருந்து அந்த இன்ஜினியர்கிட்ட இருந்து அவங்க முடிவறிக்கையை வாங்கியிருக்காங்களா அப்படின்றதையும் ஆய்வு செய்யணும். மேலும் கட்டிடத்துக்கு வந்து சொத்து வரி, அது வந்து சொத்து வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதா இல்லை விடுபட்டிருக்கா, கட்டிடத்தில் வந்து குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் வசதி போன்ற அடிப்படை வசதியெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னும் ஆய்வு செஞ்சு அறிக்கையில் அவங்க குறிப்பிடணும். மேலும் அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட கட்டிடம் தொடர்ந்து கட்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை பூட்டி முத்திரையிடும் அதிகாரம் கிராம நிர்வாக கிராம ஊராட்சிகளின் நிர்வாக அலுவலருக்கு உண்டு. அதை படிவம் மூணில் சம்பந்தப்பட்ட நபருக்கு அறிவிப்பாக சார்பு செய்யணும். பதிமூணு படிவம் மூணுல நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த எந்த நபர் வந்து அந்த மாதிரி அனுமதி இல்லாமல் கட்டுறாரோ அவருக்கு வந்து அவங்க தெரியப்படுத்தலாம். அப்படி தெரியப்படுத்தும் போது கட்டிட வரைபட அனுமதியின்றி கட்டப்படும் அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களின் உரிமையாளருக்கு அளிக்கப்படக்கூடிய அந்த அறிவு அறிவிப்பானது உரிய அலுவலரால் நேரடியாக சம்பந்தப்பட்ட நபருக்கு சார்பு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு சார்பு செய்யப்படும் போது அந்த நபர் இல்லைன்னா அவரோட குடும்பத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு வயசு நல்ல வயதில் இருக்கக்கூடிய நபரிடம் அந்த அறிவிப்பை கொடுக்கணும். இந்த ரெண்டு பேருமே இல்லைன்னா இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் பதிவு தபாலில் அக்னாலஜ்மெண்ட் கார்டை போட்டு அவங்களுக்கு அதை அனுப்பி வைக்கணும். ஸோ அடுத்து இதன் மீது நீங்கள் எந்த மாதிரிலாம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு படித்து சொல்கிறேன். ஏற்கனவே வழங்கப்பட்ட அறிவிக்கையுடன் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் விபரம், அறிவிக்கையின் நகல் மற்றும் தொடர்புடைய ஆவணங்கள் ஆகியவற்றை இணைத்து கிராம ஊராட்சி நிர்வாக அலுவலருக்கு அனுப்ப அளிக்க வேண்டும். இப்போ என்னென்னா உங்ககிட்ட சப்போஸ் அவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்டுமானத்தை தான் மேற்கொள்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு அகைன்ஸ்டாக உங்ககிட்ட ஏதாச்சும் பேப்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வந்து முழுவதுமாக அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். அவ்வாறு நீங்கள் உரிய ஆவணம் கொடுக்கும்போது அந்த ஆவணத்தை வந்து வாங்கிக்கிட்டு அவங்க ஒப்புகை சீட்டு, அக்னாலஜ்மெண்ட் கார்டு, கிராம ஊராட்சி செயலர், அந்த என்ன சொல்கிறது உங்களோட கிராம ஊராட்சியில் வந்து அந்த செயலர் கிளர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செயலர் இருக்கார் இல்லையா, அவரை தான் வந்து அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை கொடுக்கணும். இந்த ஆவணங்களை கிராம ஊராட்சியின் செயலர் உரிய தொழில்நுட்ப அலுவலர்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கவும் செய்யணும். அண்டு கிராம ஊராட்சியின் நிர்வாக அலுவலர், தொழில்நுட்ப அலுவலர் இக்கட் இக்கட்டிடங்களின் ஆய்வறிக்கைக்கு தனியான பதிவேடு பராமரிக்கப்படணும். இந்த பதிவேட்டில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்தை பற்றி அவங்க ஆய்வு செய்யும் போது அந்த அலுவலர் என்ன ரிமார்க்ஸ் சொல்கிறாரோ அந்த ரிமார்க்ஸை குறிப்புரைன்னு ஒரு காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலமில் வந்து அவங்களுக்கு மென்ஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம இந்த விஷயம் முழுசாக பார்த்தோம். இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு இந்த உரிய அறிவிக்கையெல்லாம் கொடுத்துட்டு கட்டுமான பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றால் கட்டிடத்தினை பூட்டி சீல் வைக்கும் சீல் வைக்கவும் உரிய அலுவலர்கள் மற்றும் ஊராட்சியின் நிர்வாக அலுவலர், ஊராட்சியின் ஆய்வாளரிடம் அனுமதி பெற்று நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி துறையிலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷனை தெளிவாக கொடுத்துருக்காங்க to the district collectors. Chennai தவிர மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் இதை வந்து தெளிவாக சொல்லி இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ பண்ணணும்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப் ஆகுது ஆகலை அப்படின்னு நீங்கள் எப்படி நினச்சாலும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்காச்சும் இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரட்டும். Thank you for வாட்சிங். நன்றி.